சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, டிசம்பர் 1 முதல் அமலுக்கு வரவுள்ள 5 முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் கார்டில் இருந்து gas cylinder, SIM card, credit card, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டுன்னு சொல்லி மிக முக்கியமான அறிவிப்புகள் அமலுக்கு வந்திருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக சிம் கார்டுகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் பயன்படுத்தக்கூடிய ஜியோ, ஏர்டெல், வோடோஃபோன், பிஎஸ்என்எல் சொல்லி எந்த சிம் கார்டாக இருந்தாலுமே அதற்கு ஒரு முக்கிய விதி வந்து அமலுக்கு வந்திருக்கு. இது டிசம்பர் 1 முதல் வரவும் இருக்குது. அதாவது ட்ராய்னு சொல்லக்கூடிய இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே இந்த சிம் கார்டுக்கு வரக்கூடிய அனைத்து மெசேஜ்களையும் நாங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணுவோம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய ஃபேக்கான ஸ்கேம் மெசேஜஸ்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. அதை கிளிக் பண்ணுறது மூலமாக நிறைய பேருக்கு வந்து இந்த அமௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான ஃபேக் மெசேஜஸ்லாம் வருது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த விதியை வந்து நாங்கள் இப்போ கொண்டு வர போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ஸ்கேம் மெசேஜஸ்லாம் இனிமேல் கட்டுக்குள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இரண்டாவது அறிவிப்பாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு சில விதிகள் வந்து அமலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ் பேங்க்னு சொல்லக்கூடிய அந்த பேங்க்ல இனிமே விமானங்கள் மற்றும் ஹோட்டல்களுக்கான வெகுமதி புள்ளிகள்னு சொல்லக்கூடிய ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸில் உங்களுக்கு வரம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் HDFC bank யாராச்சும் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ரெகலியா கார்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ கிரெடிட் கார்டு, அதில் ஒவ்வொரு காலாண்டுக்குமே வந்து 1 லட்ச ரூபா கட்டாயமாக அனைவரும் செலவழிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மற்றும் ஆக்சிஸ் பேங்க் இவை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தொழில்துறை போக்குகளுக்கு ஏற்ப ரிவார்ட் பாயிண்ட் அமைப்பு மற்றும் கிரெடிட் கார்டு கட்டணங்களை திருத்துகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டைக்கு சில விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது டிசம்பர் 14ஆம் தேதி முதல் வந்து நீங்கள் ஆதார் அட்டையில் எந்த இலவசமான அப்டேட்டும் அதுக்கு மேலே செய்ய முடியாது. ஸோ உங்களுக்கு டிசம்பர் 14ஆம் தேதி வரையும் தான் வந்துட்டு ஆதார் அப்டேட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களோட பேர், விலாசம், இந்த மாதிரி ஃபோன் நம்பர் எது மாற்றணும் அப்படின்னாலும் இலவசம் சொல்லியிருக்காங்க. இந்த இலவசம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ப்ரௌசிங் சென்டர்லேயும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. கிடையாது.
My Aadhaar போர்ட்டலில் மட்டும்தான் நீங்கள் இந்த வசதியை இலவசமாக பெற முடியும். அதுவே நீங்கள் இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு 50 ரூபா சார்ஜ் செய்யப்படும் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிசம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அப்டேட் பண்ணிக்கோங்க இலவசமாக. அதுக்கு மேலே கட்டணம் செலுத்தி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.